படிக்கலாம், இதுக்கு மேலயும் நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ 1831ல.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
1831ல.
சூனா பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
சார் இதை பாருங்க, விலை என்ன? 130 ரூபாய் இன்க்ளூடிங் ஆஃப் டாக்ஸஸ். என்ன 130 ரூபாய். இங்க வந்து சென்னை மாநகரம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் குடிக்கிற ஒவ்வொரு குடிமகனும் சாதாரண தொழிலாளி தான். கட்டிட தொழிலாளி, உழைக்கும் தொழிலாளி.
இவனுக்காகத்தான் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. சாதாரண
போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ.
எப்ப பார்த்தாலும் காலையில 9 மணிக்கெல்லாம் போயிடுவேன், நைட் 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன். தொகுதியில தான் எங்கேயா சுத்திட்டு இருப்பேன்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஊசி போட்டுக்கிட்டு இருப்பேன்.
எது ஊசி போடுவியா? நீ எப்ப டாக்டருக்கு படிச்ச?
வீடு வீடா போய் ஏதாவது இந்த உதவிகள் பண்ணிட்டு இருப்பேன். காலேஜ் ஃபீஸ், டேப், அது என்ன என்ன கேட்டாலும் என் தொகுதியில எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
என்ன தொகுதியிலேயே சுத்திட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும். எங்கெல்லாம் என் தொகுதியில மதிக்க மாட்டாங்க, இப்படி தம்பி இப்படி பண்ணிட்டு இருக்கு. அது புது பொண்டாட்டி இல்ல, அது அப்படிதான் இருக்கும்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
How are you handling the corruption issue? Development, development, development only. What is your view of Mr. Modi? No problem. No problem. It's good relationship.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Not only that, whether he wins or lose, we have to give some chance to new people. So let me give some chance to him.
எங்க ஸ்கூலுக்கு வாங்க சார், எங்க பிள்ளைங்க நீங்க பரிசோதிக்கலாம் சார். நாங்க எந்த அளவுக்கு தமிழ் கத்து தரோம், எந்த அளவுக்கு ஆங்கிலம் கத்து தரோம், எந்த அளவுக்கு.
அவர் சாக்லேட் காட்டி கூட்டு போயிருக்காங்க.
சாக்லேட் கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்ட்டு வேற கூக்க செல்வத்தை யாரு சொல்றதா? சாக்லேட் பாய் சொல்றாரு அவரு.
சாக்லேட் பாய்னா அது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது, அது வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் தான். சொன்னவர் ஒரு பிளே பாய்.
நான் வந்து ஒரு ஸ்வீட் பாய்ன்றது மாதிரி சாக்லேட் பாய் சொன்னேன். ஆனா அவர் என்ன பிளே பாய் சொன்னாரு. ஆனா அவங்க பரம்பரையே பிளே பாய் தான். அவங்க தாத்தா, அவங்க தாத்தா, அவங்க அப்பா, இவரு எல்லாம் பிளே பாய்ஸ் தான் எல்லாம்.
நீங்க இருந்த சிறை வேற, இப்ப இருக்க சிறை வேற. இப்ப இருக்க சிறை மோசமான சிறை, எனது திராவிட சிறை, திமுக சிறை.
ஏங்க உங்களுக்கு வேற வாயில வேற நல்ல வார்த்தையிலே வராதா?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
திராவிடங்கிறது அவ்வளவு கேவலமான வார்த்தையா? ரேப் கேஸ் பதிவு யார் சொன்னா ரேப் கேஸ் பதிவு பண்ணலன்னு?
நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க.
முந்தா நாள் கூட ஒரு ரேப் நடந்திருக்கு.
போயிட்டு இருந்தீங்களாங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நாங்கெல்லாம் வயசான கிழவையா நானு, எனக்கு வயசு 77 ஆகி.
போக்சோ கேஸ்ல கைது செய்யப்பட்ட 100 பேர்ல 90 பேர் உங்க வயசுக்காரன் தான். நான் ஜெயில பார்த்தேன்.
அப்படியா?
உங்க இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
உங்க செட்டு தான் ஃபுல்லா அதே பாடல் செட்டு, உங்க மாதிரியே மீச வச்சிருக்காங்க. நான் டக்குனு பார்த்தா நீங்க நினைச்சேன்.
உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
பூரா உங்க வகையறா தான் உள்ள இருக்கு.
அப்படியா?
70 வயசு 75 வயசுக்காரன் ரொம்ப பார்த்து பழகணும்ன்றாங்க. பூரா டேஞ்சரஸ்.
கருணாநிதி ஆத்திச்சூடி இங்கே அக்கிரமம் செய்ய விரும்பு, ஆட்டைய போடு, இயல்வது சுருட்டல், ஈவது லஞ்சம்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
மிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள், மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள். அரசியலில் உங்களுடைய பங்களிப்பு வேண்டும் என்று விரும்பி வேண்டி
ஏயா இன்னைக்கு இப்படி உயிரை வாங்குற?
மேடையில் சந்திரன் வந்து விட்டார், அங்கு சூரியன் மறைய தொடங்கிவிட்டது.
அண்ணே உடனே தானே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு கடைக்கோடி தொண்டனை நிக்க வச்சு உங்களால ஜெயிக்க முடிஞ்சதுன்னா மக்களை சந்திங்க. உங்களுடைய சித்தாந்தங்களை எல்லாம் எங்க தமிழ்நாட்டு மக்கள் போய் சொல்லுங்க. செருப்பை கழட்டி அடிப்பாங்க.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
என்னடா இது உண்மையிலே அடிச்சானுங்க.
இந்தியாவோட நேஷனல் சாங் என்ன? பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா,
பாட்டிலுக்கு 10 ரூபா.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நீங்க அப்டேட் ஆகலையா? நீங்க அப்டேட் ஆகலையா?
இத்தனை நாள் எடுக்கிறாங்க சார்.
155 நாள் எடுத்திருக்கிறீங்க.
நாள் வந்து
மைனா, என்ன நடு ஆள்ல நின்னு குளிச்சுன்னு இருக்கிற?
கிண்டல் பண்ணாதப்பா, கை ஆடுது.
சின்ன வயசுல நீ ஆடின ஆட்டம்.
ஓட்டு கேட்க வந்தாங்கன்னு வச்சுங்களா, இப்ப சிஎம் வந்தா படிக்க தெரிஞ்சவனுக்கு தான் ஓட்டு. படிக்காத பையன்லாம் இன்னைக்கு மந்திரியா இருக்கிறதெல்லாம் நாடு குட்டி சாரா நிக்குது.
தம்பி, பொதுக்கூட்டத்துல எதிர்கட்சிக்காரன் பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற.
முடிவு இருக்கு. இன்னும் 170 நாள் தான். 170 நாள்ல திராவிடங்கிறது இருக்காது தமிழ்நாட்டுல.
நான் ரெடிதான் வரவா.
நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன்.
ஆக ஆள் இல்லாத சொத்தை ஆட்டைய போட்டுடலாம்னு அழகா ஆசையை போட்டு உட்கார்ந்துருக்கிறேன். அத்தனை மண்டலி போட்டாங்களே.
அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய 2024 26 தேர்தலில்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இவ்வளவு
நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைக்கும்.
புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தின் மூலமாக எத்தனை பயணங்களை தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? 450 கோடி பயணங்கள். பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா?
எதிர்கட்சிக்காரர்கள் கூட்டத்தில் கலந்து விட்டதால் தயவு செய்து நம் ஆட்கள் அவர்களை வெளியே அனுப்பும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
போதையின் பாதையில் செல்லக்கூடாது என்றால் அப்புறம் என்ன திராவிடத்துக்கு, என்ன ஈவேராவுக்கு, என்ன கருணாநிதிக்கு நீ டாஸ்மாக திறந்து வச்சுக்கிற?
உங்க கிட்ட 100 ரூபாய் இருக்கு, அது உங்க குடும்பத்திலயும் கேக்குறாங்க, தொகுதி மக்களும் கேக்குறாங்க, நீங்க யார்கிட்டங்க ஐயா கொடுப்பீங்க?
இதுல என்னமா சந்தேகம்? தொகுதி மக்களுக்கு தான் கொடுப்பேன்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
I want to open my heart and say, I enjoy people. I respect people. I worship people.
Your journey has reached Mumbai today. This will reach Delhi soon. PM Modi did only two things in last 10 years. One is foreign trips.
98% state போர்டுல இருக்காங்க.
ஸ்டேட் போர்டுல இருக்காங்க. பட் ஆனா நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எங்கள்ட்டியா? எங்கள்ட்டியா? எங்கள்ட்ட.
கன்சிடர் பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க, are you religious? நீங்க ரிலிஜியஸ் பர்சனலி?
புரியல எனக்கு.
அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு, ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
கேவலமா இல்ல? கக்குசுல போய் ஊழல் செய்கிற அரசாங்கம் தொடர வேண்டுமா?
அதனால்தான் நம்ம ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு நெஞ்சை நிமித்தி நான் சொல்றேன்.
என்ன எழவி அது?
நல்லா தான்டா கட்டிக்கிறானுங்க.
ருக்கு.
பேஜ்வர்க்.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வளர்த்திருக்க தவிர பழுத்து இல்லை.
புகை போடணும், இல்லைன்னா வைக்கோல் இல்ல கோணி சாக்குல கட்டி அப்படி வச்சிருவான், பழுத்துரும். அந்த மாதிரி தம்பியை கட்டி வைங்க, உடனே பழுத்துருவேன்.
பாப்பீங்களா சார்? அப்படி பார்த்தா எந்த சினிமா சார் பாப்பீங்க? யார சார் பிடிக்கும்?
இளைஞர்களை கவரக்கூடிய வகையில நடிக்கிறதுல விஜய் பிடிக்கும்.
அவன் தான் இன்னைக்கு பெரிய வேலை வாங்கி விட்டு போயிட்டான்.
சாலை போடப்படாமலேயே 8,77,000 ரூபாய் செலவு செய்ததாக வைக்கப்பட்ட பெயர் பலகையால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
I don't care.
இப்படி பண்றியே, ஏன் முட்டா பயலுள்ளா? உங்க அறிவிலி அறிவு.
மதன் ஜாக்கி என்ன சொன்னா? என்ன கேட்டானா?
ரேவதி மவனா கௌசல்யா மவனான்னு கேட்டு போன வச்சுட்டான் அந்த பிளே பாய் மவன்.
உங்க அப்பன் பெரிய பயங்கரவாதி, அவன் இதெல்லாம் நம்ப மாட்டான்.
நாளா இது தெரியாம போச்சே.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாங்க.
நான் ரிலிஜியஸ் நீங்கோ, are you religious? நீங்கோ ரிலிஜியஸ் பர்சனலி?
புரியல எனக்கு கேக்குறது.
தத்தி தத்தி முண்டம், ஒன்னா நம்பர் முண்டம். ஒரு துண்டு சீட்ல இருக்கிறத கூட ஒழுங்கா படிக்க தெரியாத தத்தி நீ எங்க?
அதே மாதிரிதான் 2 கோடி பேருக்கு நான் வேலை, 20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். வருஷத்துக்கு 2 கோடி 2 லட்சம் பேருக்கு வேலை, 2 கோடி பேர் கொடுத்தோம்னா 5 வருஷத்துல
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க, 2 கோடி பேர் கொடுத்தோம்னா 5 வருஷத்துல 20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். அறிவிச்சது யாரு? மோடி.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
எதுவும் பிரச்சனை இல்லைங்க ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூமியில இருந்து தான்.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
உங்களது ஆதரவு அதிகமா இருக்குதுன்னு நான் பார்த்தேன். இங்க
எரியுதடி மாலா.
அப்பா, என்னடா இந்த கட்டில் ஒண்ணு தானே? ஆமாடா. நீ செத்து பண்ணீன்னா இந்த கட்டில் எனக்கு தானப்பா? வேண்டாம், கட்டில் நான் சாவ சொல்றேடா. எனக்கு தெரியாது, எனக்கு கட்டில் வேணும். நீ காப்பி அடிக்கிறியா? போடா லூசு போயில. என்ன காப்பி வேணாம், டீ வேணாம்னா பாயாசம் கட்டில் எடுத்து போடா. இந்த குடும்பம் பாயாசம்னா கொஞ்சம் பய.
திரிஷாவுக்கு டி வருதா? விஜய்க்கு வி வருதா? கீர்த்திக்கு கே வருதா? விசிகா வருதா? விசிகா இல்ல, டிவிக்கு டிவிக்கு வருதா?
உன்னை யாருன்னே தெரியாது, என்னமோ பழகுன மாதிரி வந்து பேசுற. யாரா நீ?
தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு சுவிட்சை தட்டினா உங்களுக்கு பல்பு, ஒரு சுவிட்சை தட்டினா பல்பு. அந்த டங்ஸ்டன்ங்கிற இலைய அவர் ஒன்னோட ஒன்னா சேர்த்து அந்த பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு எத்தனை முறை தோல்வி பட்டிருக்காரு தெரியுமா? கடைசியில பொண்டாட்டி ஏன் கண்ணு கூசுது ஏன்னு கேட்டு.
ரோல்ஸ் ராய் கார். ஏன்னா நமக்கெல்லாம் தெரியாது, விலை உயர்ந்த காராம். 12 கோடி இந்த car. Rolls Royce car.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
புரிஞ்சதா?
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் புள்ளைய சொல்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அவன் புள்ளைய சொல்ல சொல்வீங்க. இதே தான் வேலையா உங்களுக்கு?
என்னடா லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா லவடிக்க பால் திருட்டு பையன்டா நீ.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? ஏன்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நொறுக்கிட்டு இருக்க? ஒட்டுமொத்த சோழியை முடிச்சிட வேண்டியதானே? அப்படின்னா கொஞ்சம் இரு. இப்படி ஒன்னா உடச்சுக்கிட்டா என்னைக்கு முடிக்கிறது?
காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவீங்களா? நீ மேல காசு கொடுத்தாதான் ஓட்டு போட. லேடிஸ் மட்டும் ஃப்ரீ கொடுத்தீங்களா? லேடிஸே வந்து ஓட்டு போடல.